சண்டே சமையல் எங்க வீட்டில் சூப்பராக தயாராக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து சீ ஃபுட்டை வச்சு சமைச்சிருக்கிறோம். முதல்ல எஸ்ஜேஎல் சாப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, அதை பரிமாறுவோம். கொடுவா மீன் வாங்கி ஷார்ட்ஸ் போட்டேன், அவசியம் பாருங்க. அந்த கொடுவாவை க்ளீன் பண்ணி சூப்பராக குழம்பு வச்சிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க, பீஸ் செம்மையா இருக்கா? அப்படியே பரிமாறுவோம். கொஞ்சம் தண்ணி குழம்பு தான் இது. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கொடுவா கிடைச்சா அவசியம் நீங்க வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ஜம்போ ப்ரான்ஸ், அதாவது பத்து ப்ரான்ல இருந்து பன்னெண்டு நின்னா ஒரு கிலோ ஆயிரத்தி நூறு ரூபா. இது நாலு தான் நிக்குது ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு. முழுசா தவா ஃப்ரை செஞ்சிருக்கிறோம். தவா ஃப்ரை இது என்ன குட்டி குட்டி கனவானா, இது முப்பது ரூபாய்க்கு கிடைச்சது. முப்பது ரூபாய்க்கு கனவா விற்கிறாங்க பாருங்க மார்க்கெட்ல. இது பாருங்க அப்படியே எப்படி இருக்கு. சர்வ் பண்ணுவோம். இது கூடவே கொஞ்சம் கனவாவை அப்படியே தொட்டுக்கிறதுக்கு வைப்போம். சண்டே சமையல் எங்க வீட்டுல செம்மையா தயார் இருக்கு. Happy Sunday.